Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் ஃபேவரட்டான நம்ம Coimbatore இல் இருக்க Shiva textile தாங்க வந்திருக்கோம். Shiva டெக்ஸ்டைலில் இப்போ ஆடி ஆடை விருந்து அமோகமாக போயிட்டுருக்கு. நம்ம Shiva டெக்ஸ்டைலோட ஆடி ஆடை விருந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சுங்க. உங்களுக்கே தெரியும், ஆடி மாதம்லாம் முடிய போகுது. ஸோ லாஸ்ட் வீக் சேல் போட்டிருக்காங்க, செம்ம ஆஃபரில் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் எங்கிட்ட ரொம்ப நல்லா கேட்டுட்டு இருந்த kurtis அண்ட் சல்வார் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம ஆஃபரில் இருக்குது, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்குள்ளாட்டி கீழே பார்த்தீங்கன்னா இது கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். இப்போ எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா, ஃபைனல் சேலுன்னு சொன்னேன் இல்லையா, அதனால தான் இந்த வீக் எல்லா டேஸுமே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கூட்டம் இருக்குதாங்க செஞ்சுது. இனி எப்படி இன்னைக்கு ஃப்ரைடே, இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரிலீஸ் ஆகும். இந்த டைம்லேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பயங்கர கூட்டம் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு தான் லாஸ்ட் சேல்னு நினைக்கிறேன், ஆடியோட லாஸ்ட் சேல் நினைக்கிறேன். அதனால ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. செம்ம ஆஃபரில் இருக்குது, எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. நார்மலாகவே நம்ம Shiva டெக்ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்மியான ப்ரைஸில் தான் இருக்கும். ஸோ எப்போ வந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணுற அளவுக்கு தான் ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் ஆடி சேலுங்கிறதுனால நான் சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் மிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். குர்த்திஸ் பார்க்க போகிறோம் இன்னைக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த குர்த்திஸ். குர்த்திஸ் பார்த்தீங்கன்னா 199லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நீங்கள் பார்க்குறது 2249. ஆக்சுவலாக என்னால் ரொம்ப ப்ராமினெண்ட்டாக எல்லாம் எடுத்து காமிச்சு உங்களுக்கு இது பண்ண முடியாதுங்க, ஏன்னா பயங்கர கூட்டமாக இருந்தது. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ சைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் சைஸ் வரைக்கும் அவைலபிள், 5XL வரைக்குமே சைஸஸ் இருக்குது. ஒரு ஒரு ஏரியாவாக பிரித்து பிரித்து ஒரு ஏரியா ஃபுல்லாக XL, ஒரு ஏரியா XXLன்னு அப்படி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம பார்க்குறது இப்போ XXL தான் பார்த்துட்ருக்கோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான மேங்கோ எல்லோவில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, செம்மையாக இருக்குது. 349. நான் சொன்ன மாதிரி 199லேருந்து ஸ்டார்ட் ஆகி நியர்லி உங்களுக்கு மொத்தமே ஒரு 600 700 மட்டும் தாங்க இந்த இடத்துல எல்லாமே இருக்குது. இது எல்லாமே வெறும் குர்த்திஸ் மட்டும்தான் நீங்கள் பார்க்குறது. ஸோ அதில் சில குர்த்திஸ் பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு எல்லோ குர்த்திங்க, நல்லா ஒரு அம்பர்லா பேட்டர்ன் குர்த்தி, ஃபுல்லாக சம்கி ஒர்க் வச்ச மாதிரி. அடுத்து இது பாருங்கள், ஓவர் கோட் மாடலில் டபுள் கலரில் ஒரு குர்த்தி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 429 வருது. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸஸில் இருக்குது. அடுத்து இது பாருங்களேன், சிம்பிளாக எலிகெண்ட்டாக ஒரு ஆஃபீஸ் வேர், காலேஜ் வேர்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். 249 மட்டும்தான். எல்லாமே ரயான் குர்த்திங்க, முக்கியமாக அதையும் நான் சொல்லணும். ரயான் குர்த்தி XXL வரைக்குமே நிறைய சைஸஸ் அவைலபிளாக இருந்தது. அடுத்தது இது பாருங்கள், மல்டி கலரில் ஒரு ஸ்ட்ரைப்டு குர்த்தி ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து 299 வருது. ஸோ எல்லாமே ப்ரைஸ் ரேஞ்சோடு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் நல்லாவே லிசன் பண்ணிக்கோங்க. 199லேருந்து ஆக்சுவலாக கலெக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. எனக்கு அந்த பீஸ் கிடைக்கலங்கிறனால நான் காமிக்கிறேன். பட் எனிவே ஒரு பீஸ் நான் எடுத்திருக்கேன், காட்டுறேன் பாருங்கள். ஸோ அடுத்து இந்த இது பாருங்கள், 2449க்கு அழகான ஒரு குர்த்தி, நேவி ப்ளூவில் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சரியான கூட்டங்க. காலேஜ் ஆஃபீஸ் ஒர்க்லாம் இப்போ நிறைய பேர் காலேஜஸ் புதுசாக ஜாயின் பண்ணியிருப்பீங்க, அவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு 199 பார்த்தீங்களா, நான் சொன்னேன் இல்லையா, இது வெறும் 199 தான். அழகான ஒரு ரேயான் பேட்டர்னில் இருக்க குர்த்திஸ் தான் அட்டகாசமாக இருந்துச்சு. இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பட் என்னால் வந்து 199க்கு உங்களுக்கு தேடி தேடி காட்ட முடியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு காமிச்சிருக்கேன். எனவே இன்றைக்கி டேரெக்டாக ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இது மாதிரி பார்க்க முடியும். இதே உங்களுக்கு 2 பீஸ் 3 பீஸ் அப்படின்னு ஏகப்பட்டது இருக்குது. நான் வந்து ரேண்டமாக சும்மா அப்படியே காமிச்சிருக்கேன், ஓரளவுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸஸ் XXL வரைக்கும் இந்த ட்ரேயில் போட்டிருக்காங்க. அடுத்த ட்ரேக்கு போகும்போது உங்களுக்கு XXXL அந்த மாதிரி வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 249 மட்டும்தான். ரேயான் மெட்டீரியலில் அழகான ஒரு போல்கா டாட்ஸ் வச்ச மாதிரி ஒயிட்டில் நல்லா இருக்குது பாருங்களேன். இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸுங்க அப்படியே பயங்கர குமிச்சு போட்டிருக்காங்க. நான் வந்து என்ன சொல்கிறது, நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே கவர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். நிறைய பேர் கேட்குறீங்க இங்கே ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்கான்னு. கண்டிப்பாக இங்கே ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாதுங்க, இப்போதைக்கு கிடையாது. இன்கேஸ் ஃப்யூச்சரில் வந்தால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். டேரெக்டாக தான் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஷாப்போட அட்ரஸும் கேட்குறீங்க. நான் டெய்லி டெய்லி அட்ரஸ் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துட்ருக்கேன். இந்த ஷாப் பார்த்தீங்க அப்படின்னா Coimbatore gandhipuram பஸ் ஸ்டாண்டில் தெரியாதவங்க இருக்கவே முடியாது. ஏன்னா gandhipuram வராமல் வேறு எங்கேயுமே நம்ம போக முடியாதுங்க. gandhipuram பஸ் ஸ்டாண்டு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே லொக்கேட் ஆயிருக்கு. gandhipuram வந்து இறங்கிட்டிங்கன்னா அப்படியே நிமிந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Shiva textile தாங்க தெரியும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் ரீச் ஆகலாம். ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். அடுத்தது இந்த அழகான ப்ளூ கலர் குர்த்தி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 299, 249, 199, 250, 429 இந்த ரேஞ்சில் தாங்க இருந்தது. நீங்களே பார்த்துருப்பீங்க, இது வரைக்கும் 500 கூட தாண்டி இருக்காது. அடுத்து இது பாருங்கள், ஃபுல்லாக பீகாக் டிசைன் போட்ட மாதிரி ஒரு ஃப்ராக் டைப் குர்த்திங்க. செம்மையாக இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு அம்பர்லா பேட்டர்னில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கு 349 மட்டும்தான். அடுத்தது விசித்ரா சில்க் பாருங்க, செம சூப்பராக இருக்குங்க. நிஜமாக நான் இது வந்து இதெல்லாம் வந்து இந்த இடத்துல வச்சுருப்பாங்கன்னு நான் யோசிக்கல. நேரில் பார்க்கும்போது இந்த கலர் ரொம்பவே அழகாக இருந்தது. 399 மட்டும்தாங்க. பட் சைஸ் பார்த்தீங்கன்னா XXL. So எனக்கு வந்து பெரிய சைஸில் இந்த விசித்ரா இல்லை, நான் கூட எடுக்கலாம் தான் பிளான் பண்ணேன், பட் கிடைக்கல. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரேயான் ஃபேப்ரிக்கில் இந்த குர்த்தி நல்ல ஒரு ப்ரௌனில் பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைன் போட்ட மாதிரி அழகான இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தான். ஸோ அப்படியே பார்த்தா ஒன்று ஒன்றையும் பார்த்துட்டே இருக்கலாங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அழகழகான கலர்ஸில் அழகழகான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ அதுவும் எனக்கு வந்து பிக் பண்ணக்கூட முடியல, அவ்வளோ கிராண்டாக அவ்வளோ கூட்டமாக இருக்குது, அவ்வளோ இதாக இருக்குது. நம்மளுக்கு பிக் பண்ணி எடுக்கிறதுக்கே கஷ்டமாக இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா 399 தான். ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம். நிறைய சைஸஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டேரெக்டாக ஷாப் வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சாரீ கலெக்ஷன், பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கம்மியான ப்ரைஸில் இருக்குது. இது தவிர இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பீஸ் செட் கலெக்ஷன்லாம் இருக்குங்க. 2 பீஸ் இருக்குது. ரேயானில் பார்த்தீங்கன்னா top and bottom with dupatta இதெல்லாம் இருக்குது. நான் அதுவும் காமிச்சிருக்கேன். பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி சிங்கிள் பீஸை விட அந்த ஃபுல்லாக செட்டே எடுத்துடலாம் போல் இருக்குது. ஏன்னா செட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இனிமேல் வரப்போகிறதுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜ் ஓப்பனிங்லாம் வரப்போகுது. அதுக்கு நிறைய பேர் ட்ரெஸ் எடுக்க பார்த்துட்டு இருப்பீங்கல்ல, அவங்களுக்குலாம் நல்ல ஒரு சான்ஸுங்க. ஸோ நீங்கள் செட் கலெக்ஷனாகவே நீங்கள் எடுத்துடலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தான்.
குர்த்திஸ் நல்லா அழகான குர்த்திஸுங்க. நல்லா பியூட்டிஃபுல்லான ஒரு ரேயான் மெட்டீரியலில் இருக்கிற ஒரு குர்த்திஸ். கொஞ்சம் கிராண்டாக வேணும்னாலும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், ரேயான் ஃபேப்ரிக்கில் உங்களுக்கு ஒர்க் பண்ண மாதிரி, அதாவது யோக் பார்ட்டில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி அண்ட் ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான குர்த்திங்க பாருங்களேன், செமையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி அழகழகான குர்த்திஸ் நிறைய இருக்குங்க. அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். நான் எதை எடுத்து காட்டுறது எதை விடுறதுன்னு எனக்கு தெரியல, ஏதோ காமிச்சிருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், அழகான ஒரு கோல்டன் கலர் குர்த்தி, ஒரு சில்க் ஃபேப்ரிக்ல இருக்குது பாருங்களேன். லைட் வெயிட்டாக இருந்துச்சு, வேர் பண்ண நல்லா இருக்கும். இது வந்து ஆக்சுவலாக இதுக்கு நல்லா டார்க் ப்ரௌனில் உங்களுக்கு துப்பட்டா பேண்ட் போட்டிங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு 299 மட்டும்தான் சில்க் பேட்டர்னில். ஸோ இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் கொஞ்சம் நம்ம ஹை ரேஞ்சுக்கு வாங்குறதே ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு இருக்குது. இதெல்லாம் 199 மட்டும்தான். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேடி தேடி தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு கூட்டம் இருக்கிறதுனால என்னால் ரொம்ப பர்ஃபெக்டாக எல்லாமே டக் டக்குன்னு எடுத்து காட்ட முடியல. முடிஞ்ச அளவுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியாகணும். ஆடி முடிஞ்ச கையோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரிசையாக ஃபெஸ்டிவல் சீசன்ஸ் வந்துருங்க. ஃபெஸ்டிவல் முடிய முடியவே உங்களுக்கு தீபாவளியும் வந்துடும். நார்மலாகவே எனக்குலாம் என்ன ஹேபிட்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆடி ஆஃபர்லேயே பார்த்தீங்கன்னா எந்த ஷாப்பாக இருந்தாலும் நான் வந்து தீபாவளிக்கு வேண்டிய எல்லா ட்ரெஸ்ஸஸும் நான் முன்னாடியே ப்ரீவியஸாக எடுத்து வச்சுருவேன். அது மாதிரி நீங்களும் வந்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு செம்ம ப்ராஃபிட்டில் உங்களுக்கு ட்ரெஸ்ஸஸ் வாங்க முடியும். ஏன்னா தீபாவளி டைம் அப்படின்னு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தை விட நல்ல ஒரு ப்ரைஸ் ஹைக் இருக்குங்க. நல்ல ப்ரைஸ் இருக்கும், நல்ல ஜாஸ்தி கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் முன்னாடியே எடுத்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அது இப்போ ஆடி முடிய போது, அதுக்குள்ள நீங்கள் வந்தீங்கன்னா நிஜமாக உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 499 மட்டும்தான். அப்படியே XXL இப்படியே இங்கே போயாச்சுங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் ஏதாவது பார்க்கலாமான்னு அப்படியே ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்த்தேன், சுற்றிலும் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா அங்கங்கே எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாமே அதே பேட்டர்ன் குர்த்திஸ் தான். பட் என்னென்னா சைஸ் வைஸாக போட்டு வச்சுருக்காங்க. ஒரு ட்ரே ஃபுல்லாக உங்களுக்கு XL, ஒரு ட்ரே பார்த்தீங்கன்னா XXL, ஒரு ட்ரே பார்த்தீங்கன்னா 3XL, இந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இது என்ன திருப்பி திருப்பி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி நம்ம செட் கலெக்ஷனில் ஏதாவது பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம செட் கலெக்ஷனில் தான் பார்க்க போகிறோம். செட் கலெக்ஷனுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா எனக்கு எதுவுமே எடுத்து பார்க்க முடியல. நல்லா ஒரு ஜிப்பு போட்டு அழகாக பேக்காக வச்சுருக்காங்க. பேக்காக வச்சுருக்கிறது அழகாக இருக்குது. பட் நம்மளுக்கு எடுத்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எடுத்து பார்க்குறதுக்கு. எனிவே நான் இது ஒரு 2 பீஸ் எடுத்து காமிச்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா செட்டு வந்து 700 வரும். அழகாக உங்களுக்கு யோக் பாட்டில் நல்லா ஒர்க் இருக்குது. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெர்டிகன் ஃபேப்ரிக் அந்த மாதிரி இருந்துச்சு. பேண்ட் உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான பேண்ட் அண்ட் சந்தேரி துப்பட்டா நல்லா இருந்துச்சு பார்க்க ரிச்சாக. அந்த கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு மாதிரி மஸ்டர்ட் கலரில் ரொம்ப அழகாக இருந்தது. இது மாதிரி நிறைய கலர்ஸ் அவைலபிள். ஸோ நிறைய பேக்ஸும் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த ட்ரெஸ் பாருங்களேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அந்த டிசைன் பாருங்கள், அப்படியே ஒரு மெஹந்தி டிசைன் மாதிரின்னு சொல்லலாம், இல்லை ஒரு பீகாக் ஃபெதர் மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக வெளியே எடுத்து பார்க்கணுன்னு எடுத்துட்டேன். ஆனால் பிரிக்கலை, அது ரொம்ப பெருசாக பிரிக்கலை, இவ்வளோ தான் பிரித்தேன். ஸோ இதுவும் சந்தேரி துப்பட்டா, அந்த லைன் மாதிரி இருக்குல்ல கிரே கலர், அது உங்களுக்கு க்ரீன், ஆக்சுவலாக க்ரீன் கலர் வந்து உங்களுக்கு பேண்ட்டாக வரும். மேலே டாப் வந்து பீச்சில் இந்த மாதிரி டிசைன் வருங்க. நல்லா அழகாக ஒரு ஃபாயில் ஒர்க் பண்ண மாதிரி சூப்பராக இருந்தது.
ஸோ அடுத்தது இது பாருங்களேன், நல்ல அழகான ஒரு பிரிக் கலர். இதெல்லாம் ஜஸ்ட் அப்படியே நான் பேக்கோடையே காமிச்சிருக்கேன் ஒரு கிளிம்ஸ், அப்படியே பாருங்கள். எல்லாமே 3 பீஸ் தான் உங்களுக்கு. இதில் பேண்ட்டு, துப்பட்டா மேலே எல்லாமே இருக்குங்க. இது எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு 499 அந்த ரேஞ்சிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு 499 தான் நான் சொன்ன மாதிரி. ஸோ 499லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. பட் உங்களுக்கு ப்ளஸ் சைஸ் வேணும் அப்படின்னா தான் உங்களுக்கு 600, 700, 700 ரேஞ்சில் போகும். நீங்கள் ஸ்மால் சைஸ் XL, double எக்ஸ்எல்லாம் வாங்கும்போது ஒரு 499க்கே நீங்கள் வாங்கிக்க முடியும். அது 3 பீஸ் வந்து கண்டிப்பாக இந்த ரேஞ்சில் 499க்கு நிஜமாக ரொம்ப ரொம்ப சூப்பர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நான் சொன்ன மாதிரி காலேஜ் போகிற கேர்ள்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருப்பீங்க. கண்டிப்பாக நம்ம Shiva textile வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் வாங்க முடியும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணியிருக்கேன். பிளாக்ல வீநெக் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா 750 ரேஞ்சில். இது ப்ளஸ் சைஸுங்க, அதனால தான் இந்த ப்ரைஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா சந்தேரி துப்பட்டா. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எனவே நீங்கள் டேரெக்டாக ஷாப் வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி குர்த்தி கலெக்ஷன்ஸ் போட்டுட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சது எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks.